குருக்கள் மட புதைகுழியில் புதைக்கப்பட்ட எச்சங்களை தோண்டியெடுத்து மரபரு மரபணு பரிசோதனைகள் மூலம் அடையாளம் கண்டு அவை அவ்வெச்சங்கள் அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு மீள அடக்கம் செய்வதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதும் இவ் உயரிய சபையினுடைய கடமையாகும். இதற்கு தேவையான நிதி விடுவிக்கப்படாமை காரணமாகவே இவ்விடயம் இன்னும் பிற்படுத்தப்பட்டு செல்வதாக நான் அறிகின்றேன். எனவே இதற்கு தேவையான மொத்த நிதியையும் குறித்த களுவாஞ்சிகுடி பிரதேச செயலகத்துக்கு விடுவித்து அவசரமாக அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டு ஆவண செய்யுமாறு இந்த உயரிய சபையிலே தங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
As you said, Honorable M P, I also personally visited this place. two point eight million.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் கூறியதை போன்று நானும் அந்த இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டிருந்தேன். உயர்நீதிமன்றத்தால் இருபத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கும். அது களுவாஞ்சிக்குடிக்கும் சென்றிருக்கும். பிரதேச செயலகத்துக்கு அல்ல, அது நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கும். இதில் ஏன் தாமதம் ஏற்பட்டது என்பதை இங்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொள்ளும் போது நீதித்துறை மருத்துவ அதிகாரிகள் மற்றும் பிற ஆராய்ச்சியாளர்கள் அகழ்வாராய்ச்சியின் கட்டத்தை முடிவு செய்து அவர்கள் நீதிமன்றத்துக்கு ஒரு பட்ஜெட்டை வழங்குகின்றனர். இதனையடுத்து ஏழு நாட்களின் பின்னர் நீதிமன்றம் அவர்களுக்கு தேவையான பணத்தை கோருகின்றது. இந்த கட்டத்துக்கு பின்னர் இந்த அகழ்வாராய்ச்சியை மேலும் பல கட்டங்களுக்கு தொடர விரும்பினால் அதற்கான பணம் வழங்கப்படும். அது ஒரு பிரச்சனை அல்ல. இதன் பின்னர் அவர்கள் அதனை அனுப்பியதை அடுத்து நீதிமன்ற விடுமுறைகள் வந்தமையாலும் டித்வா புயல் ஏற்பட்டமையாலும் அவர்கள் அனுப்பிய பட்ஜெட் முழுமையடையவில்லை. எனவே சில விடயங்களை தெளிவுபடுத்தவும் நியாயப்பாடுகளை வழங்கவும் எனது அமைச்சு மேலும் சில விகிதங்களில் அவதானங்களை செலுத்த வேண்டி ஏற்பட்டது. தற்போது பணம் விடுவிக்கப்பட்டுள்ளது. நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், இது இந்த காலகட்டத்தில் மாத்திரம் நடக்கும். இரண்டாவது மூன்றாவது தவணைகள் காலம் எடுக்காது. ஏனெனில் பட்ஜெட் தற்போது நடைமுறையில் இருக்கின்றது. இதனால் நிர்வாக ரீதியாக ஏற்பட்ட தாமதத்துக்கு அந்த பகுதி மக்களிடமும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடமும் மன்னிப்பு கோருகின்றேன். மேலும் இந்த விடயங்களில், குறிப்பாக இந்த அகழ்வாராய்ச்சிகளில் நான் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்துகின்றேன். இந்த வழக்கு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி விசாரணைக்கு வரும்போது பணம் கிடைத்திருக்கும்.
In these matters, especially the excavations, it will be done. Money will be available on the ninth of February when the matter is being called. I have looked into the matter.